சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல டிசம்பர் பதினாறுல இருந்து ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்புள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
சொந்த வீடு வாங்க ஸ்டெப் ஸ்டோனுக்கு வாங்க.
முடியும். Step stone.
அவங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு டைம் நல்லா இருக்கு. லவ்வர்ஸ்குள்ள டைம் நல்லா இருக்கு. லவ்வை கல்யாணமாக மாற்றுறதுக்கு டைம் நல்லா இருக்கு.
ஓகே, அப்ப யாரெல்லாம் லவ் பண்ணிட்டு இருக்காங்க வீட்ல சொல்ல தொடங்கிடலாம்.
எஸ் எஸ் வீட்டில் சொல்ல தொடங்கிடலாம். ஆனால் கரெக்டான ஆளில் வச்சு சொல்லணும்.
ஓகே. ஆ ஆ.
ஏன்னா கை கூடும், இருந்தாலும் கூட ராகு இருக்கு.
Fine Time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில ஜோதிடர் தினேஷ் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வாழ்க முடியுமா?
சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போகுது. அடுத்த வருடம் எல்லாருக்கும் எப்படி அமையும் அப்படின்றதான் எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்திருப்பாங்க.
எஸ் எஸ் எஸ்
நிறைய ரெசல்யூஷன்லாம் எடுத்துட்டு இருப்பாங்க. சிம்ம ராசிக்காரருக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தலாம்.
சரி, சிம்ம ராசிக்கு வந்து அவங்க அதான் ஒன் இயர் டஃப்பாக தான் இருக்கும். பட் இந்த குரு பயிற்சியிலலாம் அவங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் வரும். என்னன்னா அவங்க வந்து எடுக்கிற முயற்சிகள் ரொம்ப நல்லா ஒர்க் ஆகும். அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்ல டைம். ஆனால் எதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்றதை பார்த்து பண்ணணும்.
ஓகே
இப்போ நிறைய பேர் சிம்மத்தில் கேட்பாங்க, சார் அப்படிலாம் இல்லை சார், நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் சார்னு. சி இது வந்து ஒரு ஓவரால் ப்ரெடிக்ஷன். இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த வாய்ப்புக்கு ரெடியாக இருக்கணும்.
ஓகே.
அப்போது என்ன பண்ணணும்? நம்ம ஏற்கனவே இங்கே சொல்லியிருக்கோம் நினைக்கிறேன். அந்த அவங்க என்ன கலர் ட்ரெஸ் போட்டால் நல்லது, எந்த மாதிரி உணவுகள் சாப்பிட்டா நல்லதுன்னெலாம் நம்ம சொல்லியிருக்கோம்.
ஆமா.
அதெல்லாம் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண தான் அவங்களுக்கு வந்து இன்னும் நல்லா ஏற்றம் கிடைக்கும்.
ம் ம்.
ஸோ வழிவகைகள்னால் அவங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு டைம் நல்லா இருக்குது. லவ்வர்ஸ்குள்ளே டைம் நல்லா இருக்குது. லவ்வை கல்யாணமாக மாற்றுறதுக்கு டைம் நல்லா இருக்குது.
ஓகே, அப்ப யாரெல்லாம் லவ் பண்ணிட்டு இருக்காங்க வீட்ல சொல்ல தொடங்கிடலாம்.
எஸ் எஸ் வீட்டில் சொல்ல தொடங்கிடலாம். ஆனால் கரெக்டான ஆளில் வச்சு சொல்லணும்.
ஓகே. ஆ ஆ.
ஏன்னா கை கூடும், இருந்தாலும் கூட ராகு இருக்குது.
ஓ.
அதனால யாராவது தப்பான ஆளை சப்போர்ட் கூட்டு போனீங்கன்னா பஞ்சாயத்து ஆகிடும்.
<laughs>
அதனால் கரெக்டானவரை பார்த்து கூட்டு போனீங்கன்னா அதை கை கூடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே. ம் ம்.
மகப்பேருக்கு நல்ல டைம் இருக்குது. ஹெல்த் இஷ்யூஸ் இந்த ஒன்று ஒன்றரை வருஷத்தில் வந்து சிம்மம்லாம் ஹெல்த்து ரொம்ப அடி வாங்கியிருக்கும். ஸோ அந்த ஹெல்த்தை ரிவைவ் பண்ணுறதுக்கு, சரி பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது டைமு.
ஓகே. ம் ம்.
இவங்களுக்கும் எப்படின்னா சிம்மம் தான் ஆக்சுவலாக பஞ்சாயத்து பண்ணும்.
ம்.
யாருன்னா பஞ்சாயத்து வந்தால் நான் நான் தீர்வு சொல்கிறேன் வான்னு. ஆனால் இந்த ஒரு வருஷம் எப்படின்னா சிம்மத்தையே பஞ்சாயத்தில் நிற்க வச்சுருப்பாங்க.
ஓகே.
ஸோ அந்த கம்ப்ளைண்ட்டு அந்த பஞ்சாயத்தெல்லாம் ரெடியூஸ் ஆகும்.
ஆ. ம் ம்.
கடனும் அவங்களுக்கு தேவைப்படுற கடன் கிடைக்கும். வாங்காமல் இருக்கிறது நல்லது.
ம்.
ஆனால் வாங்குனாங்கன்னா தேவையானதை மட்டும் வாங்கிக்கிறது நல்லது. அதை ப்ராப்பர் டாக்குமெண்டேஷனை வச்சுக்கிட்டாங்கன்னா ஜெயிக்கலாம்.
ஓகே.
ரொம்ப முக்கியமாக என்ன இருக்குது அப்படின்னா அவங்க அதை பண விஷயத்தில் கரெக்டாக இருக்கணும்.
ம்.
பணம் வரும், ஆனால் செலவோட வரும். ஸோ எப்போ எங்கேருந்து வருது, எப்படி வருது, யாருக்கு கொடுக்குறன்றதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா சிம்மத்துக்கு எப்படின்னா அது சிங்கம் இல்லை, ராஜா.
ஆமா.
புலவர்கள் வந்து பாடினா இந்த வச்சுக்கோ அப்படின்னா தங்க தங்க தேங்காவை உருட்டி விடுற மாதிரி சிங்கம்.
ஆ ஆ சரி.
சிம்மம் வந்து டஃப்பாக இருப்பாங்க.
ஓகே. ஆ
ஆனால் அவங்கள ஐஸ் வைக்கிற மாதிரி நீங்கள் பேசினா வாரி வாரி கொடுப்பாங்க.
எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க அப்படின்னு.
எஸ், அது அப்படி வாங்குற ராசின்னு சிலது இருக்கு.
ஆ
அது கரெக்டாக போய் சிம்மத்தை பிடிக்கும். ஸோ அவங்க என்னன்னா கையில காசு வரும்போது என்ன பெருமையை சொல்ற வச்சுக்கோன்னு கொடுத்துருவாங்க.
ஓகே, வச்சுக்கோ அப்படின்றது.
ஸோ அதில் வந்து ஜாகிரதையாக இருக்கணும்.
ம் ம்
எவ்வளோ வருது, யாருக்கு கொடுக்குறோம், அதை கரெக்டாக வச்சுக்கிட்டாங்கன்னா அது வந்து சூப்பராக இருக்கும். அண்டு இதுலேயும் அப்படிதான், பிஸ்னஸ்லேயும் ப்ராஃபிட்லாம் நல்லா வரும். பிஸ்னஸில் வந்து என்ன சொல்கிறது, அவங்க வந்து அடுத்த லெவல் ப்ரொமோஷன். ஏன்னா சிம்மம் எப்போவுமே எப்படின்னா நல்ல தலைமை பண்புல இருக்கும்.
ஓகே.
நீங்கள் எந்த எந்த இண்டஸ்ட்ரி போனாலும் அவங்க படிப்புக்கும் திறமைக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபீல்டில் இருப்பாங்க.
ம்
அந்த ஃபீல்டில் அவங்க டாப்பில் இருப்பாங்க. ஆனால் இந்த ஒன்று ஒன்றரை வருஷம் பார்த்தா அந்த ப்ரொமோஷன்லாம் தள்ளி போயிருக்கும். அதெல்லாம் கிளியர் ஆகி ப்ரொமோஷன் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இவங்களுக்கும் ஓவராலாக நல்லாயிருக்கு. பண விஷயத்தில் ஜாகிரதையாக இருக்கணும். வீட்டில் இருக்கவங்ககிட்ட டென்ஷன் ஆகாமல் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணால வீட்லேயும் ஆஃபீஸ்லையும் லைஃப் ஸ்மூத்தாக போகும்.
Okay sir.
இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் வந்து லக்ஷ்மி நரசிம்மர் பெஸ்ட்டு, சத்யநாராயணா பெஸ்ட், சத்யநாராயணா கடவுள் வழிபடுறது பெஸ்ட்டு.
ம் ம்
சிவபெருமானால் தான் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் போயிட்டு வழிபடுறது நல்லது.
ஓ
அங்கே வரவங்களுக்கு வந்து இந்த வெஜிடபிள் பிரிஞ்ச் இல்லை நல்ல தாராளமாக காஸ்ட்லியான சாப்பாடாக இல்லை தாராளமாக சாப்பாடாக அன்னதானம் கொடுத்துட்டு வர கொடுத்துட்டு வர இவங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் வந்து சூப்பராக அமையும்.
ம் ஓகே. இப்ப நம்ம வந்து இத்தனை ராசிகள் வந்தாச்சு, அஞ்சு ராசிகள் பார்த்துட்டோம். இதுல வந்து மகப்பேறு பத்தி பேசியிருந்தோம் சார். இப்ப நிறைய பேர் அந்த ஐவிஎஃப் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்குலாம் போவாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் எப்படி அமையும் அப்படின்றது.
எஸ் எஸ் சி அது கிராமத்துங்களில் ஒன்று சொல்லுவாங்க, இந்த நோய்க்கும் பார்க்கணும் பேய்க்கும் பார்க்கணும்னு சொல்லுவாங்க.
ம்
இப்போ அஸ்ட்ராலஜியும் is nothing but சயின்ஸுங்க. அதை வந்து நான் அதனால தான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கொஞ்சம் சயின்டிஃபிக் ஃபேக்டோட சொல்கிறேன். வெறும் சாமி முருகர் பால் குடம் தூக்குறேன்றதை தாண்டி ஏன் பால் குடம் தூக்குறோம், ஏன் மலை ஏறுறோன்றதை சொல்லணும்.
ஓகே
நீங்கள் இதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா திருமணத்துலேயே ஒன்று ஐவே ஐவிஎஃப் போகிறது நல்லது. ஏன்னா சயின்டிஃபிக்காக நீங்கள் பார்த்துக்கணும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி உங்கள் உடம்பை ரெடி பண்ணணும்.
ஓகே.
நம்ம நம்ம உடம்பு மொத்தமாகவே பஞ்சபூதம் தான்.
ம்
அந்த பஞ்சபூதத்தை நீங்கள் பேலன்ஸ் பண்ணாவே நார்மலாக ப்ரெக்னென்சி தங்கும்.
ஓகே.
ஏதோ ஒரு பஞ்சபூதம் வீக் ஆகுதுன்னும் போது தான் நம்ம வந்து ஐவிஎஃப் போகிறோம்.
ம் ம்
அப்போது நீங்கள் ஒரு தடவை அஸ்ட்ராலஜியை பார்த்து எந்த பிரச்சனை, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் மகப்பேறுன்ற வீட்டில் வந்து ஏதாவது பாவ கிரகம் இருந்ததுன்னா அதுதான் டிஸ்டர்ப் பண்ணும்.
ம் ஓகே.
இப்போ அது டிஸ்டர்ப் பண்ணது. இப்போ இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ கேது இருக்கு அப்படின்னா அப்போ சைக்காலஜிக்கலாக ஏதோ அஃபெக்ட், சைக்காலஜிக்கலாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ம்.
நீ ஐவிஎஃப் போனால் எப்படி அது சரியாகும்?
ஓகே.
ஃபர்ஸ்ட் அவங்கள கவுன்சிலிங் தான்.
இததான் சரி பண்ணணும் அப்படின்னு.
அப்போது இப்போ என்கிட்ட வராங்க, இப்போ குழந்தை பிறக்கல சார், எப்போ பிறக்கும்னு கேட்டு வராங்கன்னா அது பார்த்துருவோம்.
ம்.
நான் போக போகிறேன்னா ஐவிஎஃப் போங்க, ஆனால் முதல்ல இப்போ கேது இருக்குன்னா முதல்ல நீங்கள் சைக்காலஜி கவுன்சிலிங் போங்க.
ம்.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ஏதோ பிரச்சனை, அதை வீட்லேயும் அவங்களால சொல்ல முடியாது.
ஓகே. ம்.
ஸோ நீங்கள் கவுன்சிலிங் போயிட்டு அதுக்கப்புறமா ஐவிஎஃப் போங்க. ஸோ இந்த மாதிரி அதை ப்ராப்பராக நீங்கள் ரெக்டிஃபை பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது.
ஓகே. ம். ம்.
அதே மாதிரி நீங்கள் வந்து நம்ம வெறும் இங்கிலீஷ் தெரப்பி மட்டும் பார்க்குறோம், இதுலேயே தெரப்பிஸில் நிறைய சீடு தெரப்பின்னு இருக்கு.
ம்.
இப்போ இப்போ பஞ்சபூதங்கள் நவ கிரகங்களும் எல்லாத்துலேயுமே இருக்குது. நம்ம உட்காந்துருக்க சேர், நம்ம போடுற ட்ரெஸ் எல்லாத்துலேயுமே கனெக்ட் ஆகும். அதிகமாக எதில் கனெக்ட் ஆகும்னா சீடு, விதைகளில். அதனால தான் நம்ம கலசத்துலலாம் விதைகள் வைக்கிறோம்.
ம். ஆமா.
அந்த விதைகள் அப்போ எந்த கிரகம் உங்களுக்கு அஃபெக்ட் ஆகிருக்கோ, இப்போ இது வந்து மகப்பேறுக்குன்னு இல்லை, எந்த இஷ்யூவாக இருந்தாலும் எந்த கிரகம் அஃபெக்டாக இருக்கோ அந்த கிரகத்தை உடம்புல அதுக்கான பாயிண்ட்ஸ் இருக்குது, சக்ராஸ் இருக்குது, அங்கே நீங்கள் பேஸ் பண்ணும்போது ஆக்டிவேட் ஆகும்.
ம். ம். ஓகே.
இதே மாதிரி கலர் தெரப்பி, அரோமா தெரப்பி நிறைய இருக்குது. இதெல்லாம் இந்த ப பேசிக்காக உங்கள் பஞ்சபூதத்தையும் நவகிரகத்தையும் பேலன்ஸ் பண்ணுறது. இதை பேலன்ஸ் பண்ணிட்டு நீங்கள் ஐவிக்கு போகும்போது சக்ஸஸ் ரேஷியோ வந்து ஜாஸ்தி ஆகும்.
Okay, okay.
இதுதான் விஷயம் இவங்களுக்கு.
Okay sir. Super sir. So அடுத்தது அப்படியே நம்ம அடுத்த ராசிக்கு போயிடலாம்.
ஆ யா
கன்னி ராசி. கன்னி ராசிக்கு எப்படி அமையும்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜான்வரி எப்படி இருக்கும்?
எஸ் கன்னி ராசிக்கு வந்து அதை இவங்களுக்கும் சனி பகவான் பார்க்கறதுனால இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க இது உங்களுக்கு சனி பயிற்சி இல்லை, எதுவுமே இல்லை, ஆஹா ஓஹோன்னு. ஆனால் கன்னி ராசி தான் அவங்க படுற கஷ்டம் தெரியும்.
ம். ம்.
ஏதோ ஒரு ஏனே தெரியாம ஏதோ பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும்.
ஓகே.
என்னன்னா சனி பகவான் வந்து ஏழாம் பார்வையா பார்க்குறாரு, அதனால இருக்கும்.
ம். ம்.
ஆனாலும் இவங்களுக்கு வந்து எப்படின்னா ஃபேமிலியில சந்தோஷம் இருக்கும், கையில காசு இருக்கும், இவங்க எடுக்கிற முயற்சிகள்ல இவங்க வந்து அதிகமாகவே வின் பண்ணுவாங்க.
ம்.
ஆஹ் இவங்களும் எதனா கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதுறாங்க, இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ட்ரை பண்றாங்க, இது எல்லாத்துலயும் வின் பண்ணுவாங்க. இப்போ ஆனா என்னன்னா இவர் ஒரு அன்னோன் ஃபியர் இல்ல அன்னோன் எதுக்கு நடக்குதுன்னே தெரியாம ஒரு ஒரு மாதிரி அர்த்தமே தெரியாம சோகமா உட்காந்துருப்பாங்க. அது என்னன்னா ஆ ஆமா ஆமா எதுக்கு எதுக்கு நீ சும்மா இருக்கணும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அது வந்து இப்ப கன்னி ராசிக்கு நடந்துட்டு இருக்கும்.
ஆமா, நிறைய பேருக்கு நடக்கும் சார். எதுக்கு சோகமா இருக்குன்னே தெரியாது. தெரியல.
ஏன்னா சனி பகவான் பாக்குறதுனால.
ஓகே. ஆ, ஆ, ஆ.
அப்ப அதுக்கு என்னன்னா அந்த சனி தாக்கத்தை குறைக்கிறதுக்கான விஷயங்கள். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் கருப்பு உளுந்து சாப்பிடலாம், அதுக்கப்புறம் அருகம்பில் பவுடரை குளிக்கிற தண்ணியில கலந்து சாப்பிடலாம், குளி குளிக்கலாம்.
ம். ஓ. ம்.
இப்ப நாங்க வந்து மலர் மருத்துவம்லாம் தருவோம்.
ம்.
அதுல வந்து சில மலரோட எசன்ஸ் இருக்கு, அதை குளிக்கும் போது அதை தண்ணியில கலந்து குளிக்க சொல்லுவோம்.
ஓகே.
அதெல்லாம் வந்து உங்களுடைய சனி ஆற்றலை கம்மி பண்ணி அந்த மூடை எலிவேட் பண்ணும். லைக் ஒரு ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுக்கிட்டே இருக்கும்.
ம்.
அது அது நடக்கும். ஸோ இவங்களுக்கும் வந்து என்னன்னா அதை முக்கியமாக இப்போ கன்னிராசிக்கு எங்கே பிரச்சனை நடக்குன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும். ஆக்சுவலாக ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள வந்து ரொம்ப க்ளோஸா யார் இருப்பாங்கன்னா கன்னிராசி தான்.
ஓகே. ம்.
ஆச்சரியமா இருக்கும், டேய் நான் கொடுத்து வச்சவன்டா அப்படின்னுவாங்க. ஆனா அவங்களுக்குள்ளே இப்ப சின்ன கேப் இருக்கும், அவங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியலன்னுவாங்க.
ஓகே. ம்.
என்னன்னா ஒண்ணு இல்லை, சனி பகவான் பார்க்கறதுனால தான்.
ஓகே.
அது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்க பிரச்சனையே கிடையாது, சனி பகவான் பார்க்கறதுனால.
ம், ம்.
இப்ப அவங்களுக்கும் அதே மாதிரிதான். வீட்டுல வந்து நீங்க ஒரு விநாயகர் படம் வச்சுக்கலாம், இல்ல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து இந்த அருகம்பில் பவுடர் போட்டு குளிக்கிற தண்ணியில கலந்து கலந்து குளிக்கலாம்.
ம், ம்.
இதெல்லாம் ஜென்ரிக் டிப்ஸ். பட் அவங்க ஜாதகமா கொண்டு வரும்போது ஒன்றும் டீப்பா என்ன பண்ணணுன்றதை நம்ம பார்த்து சொல்லலாம்.
ஆமா. கடவுள்கள் என்ன மாதிரியான கடவுள்களை வந்து அவங்க அதிகமா வழிபடணும்?
வழிபட வேண்டிய கடவுள்கள் வந்து அவங்க வந்து பெருமாள், கிருஷ்ணர், அஸ்த நட்சத்திரக்காரங்கெல்லாம் விநாயகரை வழிபடலாம். ஆனா எல்லாருமே ராஜ அலங்கார கோலத்துல வழிபடுங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட வழிபடுங்க.
ம். ஓகே.
இப்ப கிருஷ்ணரை மட்டும் வெறும் கிருஷ்ணர் மட்டும் புல்லாங்குழல் வச்சுட்டு இருக்க மாதிரி வழிபடுவாங்க.
ம்.
அப்போ தனி மரமா தான் நிக்கணும்.
ஓகே.
நீங்க வந்து கப்புள்ஸோட வச்சு இது பண்ணணும்.
ஆ, ஆ, ஆ.
இப்போ சார் விநாயகருக்கு எங்க சார் கப்புள்ஸுக்கு போவேன் அப்படின்னு கேட்டாங்கன்னா, விநாயகர்லேயே நீங்க லக்ஷ்மி விநாயகர்லாம் இருக்கு, லக்ஷ்மியோட இருப்பாரு சாமி, இல்ல லக்ஷ்மி சரஸ்வதியோட விநாயகர் இருப்பாரு.
ஆ. ம். ஆ.
அந்த மாதிரி வச்சு படம். ஏன்னா ஒரு ஒரு தெய்வத்துக்கும் குறியீடு இருக்கு, ஒரு ஒரு உருவத்துக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்கு.
ம்.
அந்த அர்த்தம் தெரிஞ்சு வழிபட்டீங்கன்னா உங்களுடைய ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகுறது வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும்.
ஓகே.
இவங்களும் கோவில்கள்ல வந்து அன்னதானங்கள் கொடுத்துட்டு வர கொடுத்துட்டு வர ஆஹ் ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
அதை இவங்க வந்து குலதெய்வ கோவிலுக்கு இந்த சக்கரை பொங்கல் தர்றதோ இவங்க கையால சமைச்சு தரும்போது அந்த பவர் வந்து ஒன்றும் ஜாஸ்தியாகும். சமைக்காதவங்க இப்ப ஜென்ஸ் யாராவது எனக்கு சமைக்க தெரியாது சார்னா நல்லதா வாங்கி வீட்லயும் கொடுக்கலாம், கோவில்லையும் கொடுக்கலாம், அன்னதானத்துக்கும் கொடுக்க கொடுக்க இந்த ஜனவரி மாசம் அவங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். எஸ்,
முதல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். நிறைய என்ன எதெல்லாம் அவங்க கவனமா இருக்கணும், எந்தெந்த கடவுள்களை வந்து அவங்க வழிபடணும் அப்படின்ற நிறைய விஷயங்கள் எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆமாம், ஏ நன்றிம்மா, நன்றி.
மிக்க நன்றி சார் நிகழ்ச்சியில கலந்து.